ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு பயிலும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்று பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்க தேவைப்படும் தொகை நூற்றி பதினேழு கோடி ரூபாய். எனினும் ஒன்றிய அரசு இந்த நிதியாண்டில் வழங்கிய பத்தொன்பது கோடி ரூபாய் தொகை மூலம் மிகவும் குறைவான மாணவர்களுக்கு மட்டுமே கல்வி உதவித்தொகை வழங்க இயலும் என்பதால் மீதமுள்ள மாணவர்களுக்கு மாநில அரசு நிதியிலிருந்து கூடுதலாக தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இரண்டு லட்சத்திற்கு மேற்படுத்தப்பட்ட மேற்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் மகிழ்ச்சியுடன் கல்வி பயில்வது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் பள்ளி படிப்பு உதவித்தொகை வழங்குவதற்காக நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாயும் பள்ளி மேற்படிப்பு உதவித்தொகை வழங்குவதற்காக முன்னூற்றி முப்பத்தைந்து கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. சிறுபான்மையினர் நலன். சிறுபான்மையினரின் சமூக பொருளாதார மற்றும் கல்வி மேம்பாட்டிற்கென தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மை நிலை சான்றிதழ் வழங்கப்பட்டது மட்டுமின்றி இவற்றில் நூற்று மூன்று கல்வி நிறுவனங்கள் நிரந்தர சான்றிதழும் பெற்றுள்ளன. ஒன்றிய அரசு சிறுபான்மையின மாணவர்களுக்கு வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையினை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நிறுத்திவிட்டாலும் தமிழ்நாடு அரசு வக்ஃபு வாரியத்தின் வாரியத்திற்கு வழங்கிய பனிரெண்டு கோடி ரூபாய் நிதியை கொண்டு ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் சிறுபான்மையின மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. பழமை வாய்ந்த பள்ளிவாசல்களையும் தர்காக்களையும் பழுது பார்ப்பதற்கும் சீரமைப்பதற்கும் வரும் நிதியாண்டில் பத்து கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும். அதேபோன்று பழமையான தேவாலயங்களை பழுது பார்ப்பதற்கும் சீரமைப்பதற்கும் இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நலன். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சமூக பாதுகாப்பு அளித்தல், சிறப்பு கல்வி, தொழிற்பயிற்சி அளித்தல், சுய வேலைவாய்ப்பு அளித்தல், உதவி உபகரணங்கள் வழங்குதல், தடையற்ற சூழல் அமைத்தல் மற்றும் சிறப்பு பள்ளிகள், இல்லங்கள் ஆகியவற்றின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளுக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு சதவீத இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி மூணு மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியினை பெற்றுள்ளனர். அதேபோன்று மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துவதை தனியார் துறைகளிலும் ஊக்குவிக்கும் பொருட்டு தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தியிருந்தால் அத்தகைய நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஊதிய மானியத்தினை ஒரு ஆண்டிற்கு அரசு வழங்கும்.
உலக வங்கியின் கடன் உதவியுடன் செயல்படுத்தப்பட்டு வரும் tamilnadu மாற்றுத்திறனாளிகளின் உரிமை திட்டத்தின் ரைட்ஸ் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் ஐந்து மாவட்டங்களில் முதற்கட்டமாக பத்து வருவாய் கோட்ட அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் முப்பத்தெட்டு வட்டார அளவிலான சேவை மையங்களும் தொடங்கப்பெற்று மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வு தேவைகளை நிறைவேற்றும் வகையில் ஆறு வகையான மறுவாழ்வு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் எண்பத்தி இரண்டு வருவாய் கோட்ட அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் நானூறு வட்டார அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் ஏற்படுத்தப்படும். மாற்றுத்திறனாளிகள் தற்சார்புடன் இயல்பு நிலைக்கு நிகரான செயல்பாடுகளை மேற்கொள்ள உதவும் வகையில் உயர் தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தப்பட்ட திறன்மிகு கண்ணாடிகள் ஸ்மார்ட் விஷன் கிளாசஸ், அறிவுசார் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான கற்பிக்கும் உபகரண பெட்டகம் டி எல் எம் கிட், நிற்க இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு நவீன கருவிகள் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளின் தேவைக்கேற்ப வழங்கும் திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும். இத்திட்டம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேலும் செம்மைப்படுத்தும். மாநிலத்தில் உள்ள அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கிடும் வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தக்க சட்ட முன்வடிவு அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிப்பது மட்டுமன்றி அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தை வழிநடத்தும் வல்லமை பெற்றவர்களாகவும் திகழ்வார்கள். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். பூவிதழ் எங்கும் பனித்துளிகள், காற்றசைவில் வீழ்ந்திடாமல் மெல்ல அசைந்தாடும் மணப்புல் மலர்கள். பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற ஜப்பானிய ஹைக்கூ கவிஞர் மட்சுவோ பாஷோவின் அழகியல் ததும்பும் இக்கவிதை வரிகள் இயற்கையின் படைப்புகளுக்கு இடையே காணப்படும் ஆழமான பிணைப்பை மனிதர்களுக்கு உணர்த்திச் செல்கிறது. இயற்கையினையும் உள்ளடக்கிய உலக உடன்பிறப்பு நேயத்தை உள்வாங்கி உருவாக்கப்பட்டதுதான் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். திட்டத்தின் கீழ் தற்போது மிகவும் வறிய நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடைக்கோடி ஏழை குடும்பங்களையும் கண்டறிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற அரசு முடிவு செய்துள்ளது. ஆதரவற்றோர், தனித்து வாழும் முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறப்பு குறைபாடுடைய குழந்தைகள் உள்ள குடும்பங்கள் போன்ற சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழும் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டுமின்றி அரசு நலத்திட்டங்களில் முன்னுரிமை வழங்கப்படும். முதற்கட்டமாக மிகவும் வறிய நிலையில் உள்ள சுமார் ஐம்பதாயிரம் குடும்பங்களில் குழந்தைகள் தங்களின் இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் வளர்ந்து வருவது தெரிய வந்துள்ளது. தாயுமானவரின் கரங்கள் இக்குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில் இக்குழந்தைகளின் பதினெட்டு வயது வரையிலான பள்ளி படிப்பு வரை இடைநிற்றலின்றி அவர்கள் கல்வியை தொடர மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். பள்ளி பள்ளிப்படிப்பு முடிந்தவுடன் கல்லூரி கல்வி மற்றும் உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்கிட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்து சமய அறநிலையத்துறை. இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் கடந்த நான்கு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு திருக்கோவில்களில் திருப்பணிகள் நிறைவு பெற்று குடமுழுக்குகள் நடைபெற்றுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள எழுநூற்றி எழுபத்தி ஏழு திருக்கோவில்களில் நடைபெறும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தின் கீழ் தினந்தோறும் சராசரியாக ஒரு லட்சம் பேர் பயனடைந்து வருகின்றனர். திருக்கோவில் சொத்துக்களையும் உடைமைகளையும் பாதுகாப்பதற்கு இந்த அரசு எடுத்த பெரும் முயற்சிகளின் பயனாக ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு ஏக்கர் நிலங்களும் முப்பத்தி ஆறு புள்ளி மூணு எட்டு லட்சம் சதுரடி மனைகளும் ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் சதுரடி கட்டடங்களும் திருக்கோவில் வசமாக்கப்பட்டுள்ளன. இவற்றின் மொத்த மதிப்பு ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஆகும். மேலும் எண்பத்தி நான்கு திருக்கோவில்களில் உள்ள திருக்குளங்களை சீரமைக்க எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்து சமய அறநிலையத்துறையின் பதிப்பகத்துறை மூலமாக இருநூற்றி பதினாறுக்கும் மேற்பட்ட அரிய நூல்கள் மறுபதிப்பு செய்து வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில்களில் திருப்பணிகள் செய்திட நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மீன்வளம் மற்றும் மீனவ நலன். சமூக பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த கடலோர உள்கட்டமைப்புகளுக்கு பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் கடல் அரிப்பு போன்ற பாதிப்புகளை தணித்திடவும் புதிய திட்டங்களை வகுத்திடவும் உடனடி இடைக்கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் என் சி சி ஆர் மூலம் tamilnadu சுற்றுச்சூழல் இயக்குநரகத்தின் ஒருங்கிணைப்புடன் கடலோர பாதுகாப்புடன் கூடிய மேம்பாட்டிற்கான ஆய்வு மேற்கொண்டு அதற்கான திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் மீனவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவும் வகையில் கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், விழுப்புரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் மீன் இறங்குதளம், மீன்பிடி வலைகள் பின்னுதல் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் செயல்படுத்தப்படும். இலங்கை கடற்படையினரால் அதிக அளவிலான தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்கவும் tamilnadu முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளின் உரிமையாளர்கள் நலன் கருதி இலங்கையில் நெடுங்காலமாக மீட்க இயலாத நிலையில் உள்ள மீன்பிடி விசைப்படகுகளுக்கு நிவாரணத் தொகையை எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும் இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகுகளுக்கான நிவாரணத் தொகையை இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை சிறையில் வாழும் மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பது ரூபாய் தின உதவித்தொகை ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றங்கள், புயல் என இன்னல்கள் பல கடந்து வாழ்வை பணயம் வைத்து வாழ்வாதாரத்தை தேடும் மீனவர் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள நம் மாநில அரசு மீனவர்களுக்கு வழங்கப்படும் மானியங்களை தொடர்ந்து உயர்த்தி வந்துள்ளது. இந்த நிதியாண்டில் மீன்பிடிப்பு குறைவு மானியம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு மீனவர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீதமும், மீன்பிடிப்பு குறைவு காலத்திற்கென சேமித்து வைப்பதை ஊக்குவிக்க ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது மீனவர் மற்றும் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு மீனவ மகளிருக்கு தலா மூவாயிரம் ரூபாய் வீதமும், மீன்பிடி தடைக்காலத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மீனவர்களுக்கு ஒன்றிய அரசின் பங்களிப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயுடன் மாநில அரசின் கூடுதல் பங்களிப்பாக ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயும் சேர்த்து தலா எட்டாயிரம் ரூபாய் வீதமும் என மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மானியம் வழங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் எரி எண்ணெய், டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் மானிய விலையில் வழங்கிட இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் இருநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பால்வளம். பால் மற்றும் பால் பொருட்களை உற்பத்தி செய்யும் உற்பத்தியாளர்களுக்கு பொருளாதார பாதுகாப்பையும் நுகர்வோருக்கு ஊட்டச்சத்தினை உறுதி செய்திடும் வகையில் பால் பண்ணைகள் தொடர்ந்து நவீனமயமாக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வண்ணம் சேலம் ஆவின் பால் பண்ணையில் நவீன கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், ஈரோடு மாவட்டத்தில் பால் பண்ணை இயந்திரங்களை நவீனமயமாக்கலுக்கு பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், சென்னை மற்றும் இதர மாவட்டங்களில் பால் பண்ணைகளில் நவீன பால் அளவிடும் கருவிகள், நவீன பால் தகவல் சேகரிப்பான் மற்றும் நிலைக்காட்டி ஆகியவை ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் நிறுவப்படும். மேலும் பால் பொருட்கள் சந்தைப்படுத்துதலை ஊக்குவிக்க பத்து கோடி ரூபாய் செலவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெண்ணெய் மற்றும் பால் பவுடர் சிப்பமிடும் நவீன இயந்திரம் அமைக்கப்படும். தமிழ்நாட்டில் எழில்மிகு இயற்கை சூழலுடன் கூடிய மலைப்பகுதியின் வளர்ச்சியை முறைப்படுத்திட வேண்டிய தேவை எழுந்துள்ளது. அந்நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி, கூடலூர், நெல்லியாளம் பகுதிகள், கோவை மாவட்டத்தில் வால்பாறை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மற்றும் சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு ஆகிய பகுதிகளில் சுமார் ஆயிரத்தி இருநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மலைப்பகுதிகளுக்கான முழுமையான வளர்ச்சி திட்டங்கள் தயாரிக்கப்படும். சுற்றுலா தலங்களை அடையாளம் கண்டு சுற்றுச்சூழல் பாதிப்பின்றி அவற்றை மேம்படுத்துதல், நிலச்சரிவு, வெள்ளம் மற்றும் இதர இயற்கை பேரிடர்களை திறமையாக எதிர்கொள்ளும் வகையிலான பேரிடர் மேலாண்மை திட்டம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இப்பகுதிகளுக்கு உரிய வளர்ச்சி திட்டங்கள் உருவாக்கப்படும். tamilnadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக பழுதடைந்த நிலையில் உள்ள ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி நான்கு குடியிருப்புகள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறு கட்டுமானம் செய்யப்பட்டு வருகின்றன. இதைத் தொடர்ந்து அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு குடியிருப்புகள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறு கட்டுமானம் செய்யப்படும். குறைந்த வருமானம் கொண்ட வகையினருக்கான வீட்டு வசதி தேவையை நிறைவு செய்திடவும், தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு புதிய குடியிருப்புகளை ஏற்படுத்திடவும் உதவிடும் வகையில் தொகுப்பு நிதியம் ஒன்று உருவாக்கப்படும். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.